அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள உறவுகளே, இன்று இஷ்ராக் தொழுகையை பற்றி பார்க்கின்றோம். சூரியன் உதித்து சிறிது நேரத்திற்கு பிறகு தொழப்படும் தொழுகை இஷ்ராக் என்று கூறப்படும். இஷ்ராக் தொழுகையுடைய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் உதித்து 20 நிமிடங்களுக்கு பிறகு இஷ்ராக்குடைய நேரம் ஆரம்பமாகிறது. உதாரணமாக சொல்லப்போனால், 6 மணிக்கு சூரியன் உதயமாகுதுன்னா 6:20க்கெல்லாம் இஷ்ராக்குடைய நேரம் வந்து ஆரம்பமாகிறது. மேலும் பகலின் நான்கில் ஒரு பகுதி கடக்கும் வரை இஷ்ராக் நேரம் தரிபட்டிருக்கும். இஷ்ராக் தொழுகையுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹல்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்துடன் தொழுதுவிட்டு சூரியன் உதிக்கும் முறை அங்கேயே இருந்து திக்ரு தஸ்பீஹில் ஈடுபட்டிருந்து பிறகு 2 ரக்காயத் நஃபில் தொழுவாரோ அவருக்கு ஹஜ் உம்ரா செய்த நன்மைகள் கிடைக்கும். ஹதீஸே குதுசியில் அல்லாஹு தஆலா கூறியுள்ளான், ஆதமுடைய மகனே, நீ பகலின் ஆரம்ப பகுதியில் எனக்காக 4 ரக்காயத் தொழுது வருவாயாக. நான் பகலின் கடைசி பகுதி வரை உனது தேவைகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இஷ்ராக் தொழுகையுடைய முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஜ்ர் தொழுது முடித்த பிறகு சிறந்த செயல் என்னவென்றால், இஷ்ராக் நேரம் வரும் வரை அதே இடத்தில் அமர்ந்து திக்ரு, தஸ்பீஹ், துவா, குர்ஆன் ஆகியவற்றை ஓதிக்கொண்டிருத்தல் அல்லது தீனை கற்றல், கற்பித்தல் முதலிய காரியங்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும். உலக பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். பிறகு இஷ்ராக் நேரம் வந்தவுடன் 2 அல்லது 4 ரக்காயத் நஃபில் நிய்யத்தில் தொழுது கொள்ள வேண்டும்.